அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. show me the view என்று சொன்னாலே தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. எந்த ஒரு சோசியல் மீடியாவை எடுத்தாலும் முன் செல்லடா முன்னே செல்லடா என்ற சோங்கோட sahmi அவரோட வீடியோ பார்க்காம போகவே முடியாது. அந்த அளவுக்கு சோசியல் மீடியா ஃபுல்லாவே அவரோட வீடியோக்கள் தான் வைரல் ஆகிட்டு வருது. இந்த வீடியோ அவரை பற்றியதா மட்டும் இல்லாம உங்களுக்கான மோட்டிவேஷனாகவும் இருக்க போகுது. முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மக்களின் ஆதரவை பெற்று செல்ல பிள்ளையாக மாறி வரும் sahmi saheeth என்றவர் பேருவளையைச் சேர்ந்தவர் என்று எல்லாருக்குமே தெரியும். முழு இலங்கையுமே கரையோர பகுதியா நடந்தே சுத்தி வரும் ஒரு இளைஞர். இந்த show me the view என்ற sahmi saheeth எந்த ஒரு முயற்சியுமே இல்லாம திடீரென்று முழு இலங்கையுமே சுத்தி வாரார் என்று நீங்க நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை. இதற்கான முயற்சியை அவர் ஆரம்பத்திலேயே மேற்கொண்டுட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பேருவளையிலிருந்து காலி வர நடந்தே சென்று சில தவிர்க்க முடியாத காரணங்களால அவரோட முதல் பயணம் தோல்வியில முடிந்தது. அதுக்கப்புறமா கிழக்கு மாகாணத்தை சுத்தி ஆராய்ந்து பார்க்கிற முயற்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர்ல அனைத்து மாவட்டங்களையுமே வெற்றிகரமா சென்று முடித்தாரு. அடுத்ததா அவரு பேருவளையில இருந்து சிவனொளி பாதமலைக்கு மூணே நாள்ல நடந்து சென்றாரு. பிறகு பேருவளையில இருந்து கொழும்பு வர பன்னெண்டு மணித்தியாலத்துல நடந்து முடிச்சிருக்காரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை பதிமூணுல இருந்து முழு இலங்கையுமே சுத்தி வரப்போறேன்னு களமிறங்கியிருக்காரு. சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தை நடந்தே சாதிப்பேன் என்று சொல்லியிருக்காரு. பயணம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இப்ப வரைக்குமே மனம் தளராம சோர்வடையாம முயற்சியை விடாம பயணிச்சுக்கிட்டே இருக்காரு. முழு ஸ்ரீலங்காவையுமே ஒரு வாகனத்துல ஏறி சுத்தி வாரண்டா இந்த நாள்ல கொஞ்சம் யோசிக்கக்கூடிய விடயம்தான் இல்லையா? ஆனா தனியாளா நின்று முழு இலங்கையுமே கால்நடையா நடந்து முடிக்கிறதுன்றது பிரமிக்கக்கூடிய விடயம்தான். வித்தியாசமா யோசிச்சிருக்காரு. இந்த நடைப்பயணத்துல உள்ள அவரோட அனுபவங்களை கருத்துக்களை சமூக வலைத்தளங்களான யூடியூப், டிக்டாக் பேஜ்ல எல்லாம் ஷேர் செய்துட்டு வராரு. அவரோட வீடியோக்கள் எல்லாமே பார்த்துட்டு பலரும் மனம் கவர்ந்து அவரோட இந்த முயற்சிக்காக பாராட்டையும் ஆதரவையும் கொடுத்துட்டு வராங்க. இந்த மக்களோட ஆதரவும் பாராட்டும் தான் அவரோட முயற்சியை மேற்கொண்டு செய்யறதுக்கு அவருக்கு உறுதுணையா அமையுது. இப்ப sahmi எந்த ஊருக்கு போனாலும் மக்களோட ஆதரவு பலமா இருக்கு. ஒவ்வொரு ஊர் மக்களும் வெவ்வேறு விதமான வரவேற்பையும் ஆதரவையும் கொடுக்குறாங்க. sahmi நடக்கிறாரோ இல்லையோ ஒவ்வொரு ஊர் மக்களும் அவரோட சேர்ந்து நடக்கிறாங்க.
நம்ம ஒரு விடயம் செய்கிறோமா இருந்தால் அது ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. நம்ம செய்கிற ஒவ்வொரு விடயமும் எல்லோருக்கும் பிடிக்கணுமெண்டா அது ரொம்ப கஷ்டம். அப்படி இருந்தால் நிம்மதியாக வாழவே இயலாது. நம்மளுக்கு ஒரு விடயம் சரி என்று படுதுண்டா, நம்மட மார்க்கத்தில் அதுக்கான இடம் இருந்தா, நம்மட பேரண்ட்ஸ் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா இருந்தா நம்ம யார கதையுமே கேட்க தேவையில்ல. நம்மட எண்ணத்தில் நம்ம வெற்றி அடைய நம்ம தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். நம்ம எந்த விடயம் செய்கிறண்டாலும் எல்லாரையும் போல யோசிக்காம கொஞ்சம் வித்தியாசமாக யோசிங்க. எல்லாரையும் விட கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சா தான் லைஃப்பில் சாதிக்கலாம். ஒரு விடயத்தில் நம்ம முயற்சி செய்கிறோமா இருந்தால் ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்போம். அதே விடயத்தை கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி யோசி என்று சொல்கிற மாதிரி யோசித்து செஞ்சோம்டா குயிக்காக நம்ம முயற்சியில் நம்ம வெற்றி அடையலாம். உங்களால் முடிந்த ஒரு விடயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்கிறீங்களா இருந்தால் அது உங்களுக்கு பயிற்சி. உங்களால் முடியாதுன்னு நினைக்கிற ஒரு விடயத்தை நீங்கள் செய்கிறீங்களா இருந்தால் அது உங்களோட முயற்சி. அந்த முயற்சியை உங்களால் முடியும் வரை செய்யாமல் எண்ணிய எண்ணம் நிறைவேற வரைக்கும் செய்யுங்க. sahmi பிரதரை பார்த்துட்டு அவரால் மட்டும்தானா இயலும், எங்களால் இயலும், நாங்களும் நடப்போம், நாங்களும் சளைச்சவங்க இல்லைன்னு சொல்கிற மாதிரி Tamil Bros என்ற இளைஞரும் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. sahmi முழு ஸ்ரீலங்காவையுமே கரையோர பகுதியாக தானே சுற்றி வராரு. நான் ஸ்ரீலங்காவில் உள்ள இருபத்தைந்து மாவட்டங்களுக்குமே நடந்தே போக போறேன்னு சொல்லியிருக்காரு. அதே டைமில் travelling vithu என்று சொல்லப்படுறவங்களும் இலங்கையை ஃபுல்லாக பைசிக்கிளில் சுத்த போகிறோமென்று கிளம்பி இருக்காங்க. இவங்களோட முயற்சிக்கும் வாழ்த்துக்கள். sahmi பிரதருக்கு கொடுக்குற அதே ஆதரவை இவங்களுக்கும் கொடுங்க. இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ ஒன்றுல உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.